மாபெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியாகியுள்ள கோட் திரைப்படம் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் குறிப்பிடத்தக்க வரவேற்பை பெற்று வந்தாலும் இந்த படம் இதற்கு முன்பாக விஜயகாந்த் நடிப்பில் வெளியான ராஜதுரை என்ற திரைப்படத்தின் கதையை ஒத்தது போன்று உள்ளது. அந்த படத்தை இந்த காலத்திற்கு ஏற்றபடி எடிட் செய்து வெளியிட்டுள்ளார்கள் என்று சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் அள்ளி வீசப்படுகிறது. இந்த நிலையில் கோட் திரைப்படத்தின் வெளியீட்டையே பெருமளவில் நம்பிக்கொண்டிருந்த விஜய்க்கு இந்த விமர்சனங்கள் ஏமாற்றத்தை தந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. ஏனென்றால் vijay தனது அரசியல் கட்சியை ஆரம்பித்த பிறகு நடத்தப் போகும் முதல் மாநாடு வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ளதாகவும் செய்திகள் வெளியானது. ஆனால் விக்கிரவாண்டி தேர்வு செய்வதற்கு முன்பாகவே விஜய்க்கும் அவரது கட்சி நிர்வாகிகளுக்கும் திருச்சிதான் முக்கிய இடமாகவும் ஃபேவரட் இடமாகவும் இருந்தது. ஆனால் திருச்சியை தேர்வு செய்வதற்கே பல இடைஞ்சல்கள், பல எதிர்கருத்துக்கள் வந்ததாகவும் ஒரு வழியாக திருச்சியை லாக் செய்த பிறகும் அங்கு பந்தல் போடுவதற்கு அதிக நாட்கள் ஆகும் எனவும் அதற்குள் மாநாட்டின் தேதியே வந்துவிடும் என்ற காரணத்தினாலும் சரி, அதிக வேலையாட்களை வைத்து வேலையை நடத்திவிடலாம் என்று தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டு இருந்தது. இந்நிலையில் திருச்சியில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் உரிமையாளருக்கு அதிக அழுத்தங்கள் வந்ததாகவும் அதனால் திருச்சியில் தேர்வு செய்த இடத்தை தமிழக வெற்றிக் கழகம் ரிஜெக்ட் செய்துவிட்டு அடுத்தடுத்த இடத்தை நோக்கி சென்றது. இருப்பினும் எந்த இடமும் சரிவர இல்லாததால் இறுதியில் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் டோல்கேட்டுக்கு அருகே இருக்கும் வி சாலையில் மாநாட்டை நடத்தலாம் என்று தமிழக கட்சிக் கழக தலைமை முடிவெடுத்திருப்பதாகவும் அதற்கு விஜயும் ஓகே சொல்லியதாகவும் செய்திகள் வெளியானது. அது மட்டும் இன்றி சமீபத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி மற்றும் பாடல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட vijay மாநாடு விரைவில் நடக்கவுள்ளதாகவும் கூறியிருந்தார். இந்த கூட்டத்தில் அரசியல் பிரபலங்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் கூட கலந்து கொள்ளலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்ட நிலையில் தற்போது விஜயின் கோட் திரைப்படம் வெளியாகியுள்ளது. vijay அரசியல் பயணத்தை தொடங்கிய பிறகு வெளியாகிய முதல் திரைப்படமும் கடைசிக்கு முந்தின திரைப்படமும் இந்த கோட் திரைப்படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏற்கனவே மங்காத்தா என்ற திரைப்படத்தில் தலையை வைத்து venkatprabhu இயக்கிய படம் மாஸ் சூப்பர் ஹிட்டானது. அந்த படத்தில் இதுவரை அஜித்தை ஹீரோவாகவே பார்த்த ஒரு கதைக்களத்தை மாற்றி ஒரு சூப்பர் வில்லனாகவும் நடிக்க வைத்திருந்தார். அந்த வில்லத்தனமும் தலைக்கு கனக்கச்சிதமாக பொருந்தி ரசிகர்களின் பாராட்டை பெற்றது.
ஆனால் தற்போது வெளியாகியுள்ள கோட் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிற நிலையில் கோட் திரைப்படத்திற்கான தனது வாழ்த்துக்களை ajith முதல் ஆளாக தெரிவித்துள்ளதாக venkatprabhu தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு இருக்கிறார். இதன் மூலம் அரசியலில் ஏற்படுகின்ற அழுத்தங்களுக்கு ajith ஒருவேளை மறைமுகமாக vijayக்கு கை கொடுப்பாரா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஏனென்றால் சினிமா வட்டாரங்களை பொறுத்தவரையில் ajithும் vijayும் இருவரும் நடிகர்கள். இவர்களின் ரசிகர்களுக்கு இடையே பெரும் போட்டியே நிலவுகிறது. ஆனால் இவர்கள் நண்பர்களாகவே இருந்து வருகின்றனர். அதனால் vijay ஒருவேளை நேரடியாக அரசியல் களத்தில் இறங்கினாலும் vijayக்கு உதவும் நடவடிக்கைகளை ajith மேற்கொள்ளலாம் என்றும் சில கிசுகிசுக்கள் உலா வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.